Hi friends, welcome back to RAMOK channel. இன்றைக்கி சிம்பிளாக ஈஸியாக கீரை கடையல் பார்க்கலாம். அரைக்கீரை கடையல். நான் வந்து இதில் வேக வைக்கிறதுக்கு முன்னாடி வீடியோ போடலை, நான் வேக வச்சதுக்கப்புறம் தான் வீடியோ எடுத்திருக்கேன். நான் இதில் அதில் என்னென்ன போட்டிருக்கேன்ட்டு நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஒரு கட்டு கீரையை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு வெங்காயம், நாலு தக்காளி, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, ஒரு பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா நான் அதில் ஆட் பண்ணிக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகா தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே ஒரு ஆறு விசில் வர வரையுமே வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதை நான் தனியாக வந்து ஜாரில் போட்டு கொரு கொருன்னு அரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து சட்டியில் வேணும்னா கூட மத் மற்ற வச்சு கடைஞ்சிக்கலாம். நான் வந்து அதில் கடையில் நான் ஜாரில் தான் போட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு ஒரு ஸ்பெஷலான தாளிப்பு இருக்குது. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த கீரைக்கு அவ்வளோ கடாய் அவ்வளோ மிளகாய் எடுத்துக்கோங்க. எடுத்து அதில் போட்டு நல்லா வதக்கிட்டு, அதை நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டு அதை தனியாக எடுத்து திரும்பவும் அதை ஜாரில் போட்டு அது கூட கொஞ்சம் கீரையும் ஆட் பண்ணி, நீங்கள் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த கீரையை கொஞ்சோண்டு ஆட் பண்ணி நல்லா அரைச்சிக்கோங்க. அதை அரைச்சதும் திரும்பவும் அதே கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, திரும்பவும் காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க தாளிக்கிறதுக்கு. போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுருங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. அதை சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது துவையல் ரெசிப்பியில் இருக்கும், துவையல் டேஸ்ட்டில் இருக்கும். செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஓகே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.